ஃபேஸ்புக் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீலஸ்ரீ வராகி பாலா சித்தர் பாபுஜி சுவாமிகளின் அன்பு கலந்த அதிகாலை வணக்கங்கள். ஃபேஸ்புக் ஆன்மீக நண்பர்களே, எனது விளம்பரங்களையும் எனது பதிவுகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைய ஃபேஸ்புக் பதிவில் நான் பேச வந்திருக்கும் ஒரு நிலை என்னென்னா, ஆன்மீகத்தில் தோத்தவங்க, தோல்வி அடைஞ்சவங்க, ஜெயிக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க, வறுமை சூழ்நிலையில் வாழ்கிறவங்க, நல்ல காரியங்களை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் முழுசாக ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே சமயத்தில் தெய்வ ரகசியங்களை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஃபேஸ்புக்கில் என்னுடைய விளம்பரத்தில் உண்மையாக தான் கொடுத்துருக்கேன். என்னை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்தாமல் போகிறதும் உங்களோட கையில் இருக்குது. எந்த காரணம் கொண்டும் நான் பொய்யான விஷயங்களை யாருக்கும் தர்றதில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயங்களை தான் என்னுடைய அனுபவத்தில் நான் கற்ற குருமார்களிடத்து கற்ற இந்த ஆன்மீக கல்வியை தான் இப்போ நான் தமிழ்நாட்டில் கொடுத்துக்கிட்டு வரேன். ஆக முகநூலில் எத்தனையோ பேர் வராங்க, எத்தனையோ பேர் போகிறாங்க. ஆனால் நான் பொய்யானவன் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் இந்த முகநூல் பதிவில் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் நான் யாரையும் வாங்கன்னு கூப்பிட மாட்டேன். ஏன்னா ஆன்மீகத்தில் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னை வந்து பார்த்தா போதும். எல்லோரும் வாங்க வாங்கன்னுலாம் நான் கூப்பிட மாட்டேன். கடை விரித்துள்ளேன் கடைக்கொள்வார் இல்லை என்ற கொள்கை நோக்கில் வள்ளலாரின் கூற்றுக்கிணங்க வாழ்ந்து வருகிறேன். உங்களுக்கு ஆன்மீகத்தில் என்ன விஷயம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக வந்து என்னை சந்தித்து உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்களுக்கு விடைபெற்று கொள்ளலாம். ஆக எனது எந்த ஒரு விளம்பரமும் பொய்யானதல்ல. நான் உண்மையை தான் கொடுத்துக்கிட்டு வரேன். பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்துங்க. ஆக நான் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய பத்தோட பதினொன்று இல்லை. அதே சமயத்தில் பொய்யான விஷயங்களை எந்த காரணத்துக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன். ஆக நீங்கள் தைரியமாக என்னுடைய விஷயங்களை பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் தெய்வ அருள் வரக்கூடிய அத்தனை விஷயங்களை நான் உண்மையாக கொடுத்துக்கிட்டு வரேன். தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். வறுமையில் வாழ்கிறேன், எனக்கு காசு பணம் தங்கலை, நான் ரொம்பவும் வறுமையான கஷ்டத்திலே வாழ்கிறேன், வறுமையோடு இருக்கேன், என்னால் ஒரு குரு தட்சிணை கூட தர முடியாது, ஆக எனக்கு வாழ வழி காட்டுங்கன்னா கண்டிப்பாக என்னை சந்தித்தா கண்டிப்பாக உங்களுக்கு வழியை காட்டுவேன். ஆன்மீகத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் உயர்வடையாத நிலையில் தாழ்வான நிலையில் இருக்காங்க. அந்த ஆன்மீகத்தில் உயரக்கூடிய வழிமுறைகளை நான் உண்மையாக கொடுத்துக்கிட்டு வரேன். எல்லாமே என்னுடைய சொந்த அனுபவம்.
பல குருமார்களை சந்தித்த ஒரு ஆன்மீக அனுபவத்தை தான் இன்று கொடுத்துட்டு வரேன். ஆனால் இந்த பதிவை எதுக்காக போகிறேன்னா, ஃபேஸ்புக்கில் முகநூலில் வரக்கூடிய எத்தனையோ போலிகளை விட நான் உண்மையானவங்கிறத வெளிப்படையாக உண்மையாக இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். நான் போலியானவன் இல்லை. ஆகையினால நீங்கள் தைரியமாக என்னிடத்துல ஃபோன் கால் செஞ்சுட்டு நேரடியாக வந்து சந்தித்து உங்களுடைய ஆன்மீக ஐயங்களை, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாத விஷயங்களை அம்பாள் ஸ்ரீ காளிகாதேவி வராகினுடைய அருளால் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. அதிகாலை வணக்கங்கள்.